மும்பை பங்குச்சந்தையின் புள்ளிகள் உயர்ந்திருக்கின்றது. தேசிய பங்குச்சந்தையின் நிப்டி குறியீட்டு எண் அறுபத்து ஒன்பது புள்ளிகள் அதிகரித்து இருபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்கு புள்ளிகளில் வர்த்தகம் தொடங்கியிருக்கின்றது. புதிய உச்சத்தை தொட்டிருக்கின்றது பங்குச்சந்தைகள். தற்பொழுது நம்முடைய இணைப்பில் பொருளாதார நிபுணர் திரு கந்தசாமி இணைந்திருக்கிறார். சார், வரலாறு காணாத வகையில் உச்சம் தொட்டிருக்கின்றதே சென்செக்ஸ் மற்றும் இந்த நிப்டி புள்ளிகள், இது குறித்த உங்களது கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம் சார்.
நமஸ்காரம் சார். இந்தியா ஒரு one of the fastest growing economy in the world now. அதுவும் இல்லாமல் நம்ம நம்மளுடைய பாப்புலேஷன் வந்து we are also largest population country in the world. அதில் நம்மளுடைய ஷேர் ஆஃப் யங் பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. அது என்ன பண்ணுறதுன்னா it is going to help us on both sides. Capital formation ஜாஸ்தியாக இருக்கும், கன்சம்ஷனும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ப்ராட்லி நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த பீக் இது இல்லை, இப்போ இது பீக்காக தெரியுது. ஆஃப்டர் சம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ட்ரோ மாதிரி தெரியும். இதை நம்மளோட வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரே பறந்துட்டே இருக்குமானா பறந்துனே இருக்காது, ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் இது இதில் பீக்கு நம்ம இப்போ நினைக்கிறோம், உச்சம் சொல்கிறோம் இல்லையா, இது உச்சம் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய பாப்புலேஷன் இருக்கு பாருங்க, அவ அவங்களுடைய வால்யூம்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். அவங்களுடைய contribution to the world Indian economy will be very good. So அதனால நம்மளுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பென்ஷன் ஆகும், இன்கம் ஏறும், நம்மளுடைய பெர் கேபிட்டா இன்கம் ஏறும். பல விதத்துல முன்னேற்றம் நம்ம அதுக்கு ரெடியா இருக்கோம். அரசியல் ஒரு முக்கிய காரணம், அரசியல் தாண்டி பொருளாதாரமே சிறப்பா இருக்கு, இருக்க போகுது. இது ரெண்டுமே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா இருக்கும். We are going to touch newer heights but with bouts of corrections. ஏன்னா ஒரே சீரா போயிட்டே இருக்காது. பங்கு சந்தை மட்டும் எப்படின்னா கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதான் செய்யும். பட் இது இப்போதைய உச்சம் தான். இது ஒரு அஞ்சு வருஷமா பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ கம்மியாக இருந்துச்சு இப்போ சென்செக்ஸ் நிஃப்டி அப்படிம்பாங்க. அதுதான் என்னுடைய கருத்து. வேர்ல்டு இன்னொரு பேரடைம் ஷிஃப்ட் என்ன நடக்குதுன்னா, நம்ம இந்த பெட்ரோல் டீசல் கார் போய் இப்போ எலக்ட்ரிக் காரோ ஹைட்ரஜன் பவர் வெஹிக்கிளோ வந்துச்சுன்னா நம்மளுடைய இம்போர்ட்ஸ் குறையும், எக்ஸ்போர்ட்ஸ் ஜாஸ்தி ஆகும். இப்போல்லாம் நம்ம நெட் இம்போர்ட்டராக இருக்கோம், அப்புறம் நம்ம என்ன ஆயிடுவோம், நெட் எக்ஸ்போர்ட்டர் ஆயிடுவோம். அந்த ஒரு அட்வான்டேஜ் வரும்போது தான் இன்னொரு ஒரு புதிய உச்சம், இதை விட ரெண்டு மூணு மடங்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்போனா நம்ம we become fully electric cars நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்மளோட நெட் எக்ஸ்போர்ட்டர் ஆகும்போது நம்மளுடைய ஸ்கேலபிலிட்டியும் க்ரோத்தும் இதை விட சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நீங்க பாக்குற உச்சம் உச்சமா இருக்காது. அன்னைக்கு அன்னைக்கு ரொம்ப இவ்வளவு கம்மியா இருந்துச்சு பர்சன்ட் செக், அப்போ வாங்கிட்டவங்களாம் இன்னைக்கு ரொம்ப நல்ல லாபம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஸ்டேஜ் போயிடுவாங்க.
சார், உங்களது கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி திரு கந்தசாமி.